வணக்கம் மக்களே, ஃபயர் டெஸ்ட்டுக்கான 50 கொஷின் பக்காவாக முடிச்சாச்சு. ஓகேவா? ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட எல்லா கொஷினும் எடுத்து இப்போ தான் முடித்தேன். வேறு லெவலில் இருக்கும் டெஸ்ட்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு செட் எடுத்தேன், அது பிடிக்கல, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ட்விஸ்ட் அண்ட் டர்னோட ஒரிஜினல் tnpsc கொஸ்டினோட பக்காவாக எடுத்து இப்போ தான் முடிச்சிட்டேன். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு 3ன்னு நினைக்கிறேன், விடிகாலம் 3 மணி ஆகுது. வேறு லெவலில் கொஸ்டின் எடுத்துருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க. ஓகே, பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக அட்டன் பண்ணுறாங்க. பேட்ச் ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் ப்ரீ செவன் வந்து எடுத்துருக்கேன். ஓகேவா? ப்ரீ செவன் எக்கனாமிக்ஸ் எடுத்துருக்கேன், அதுவும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். டெலிகிராமில் போட்டுருவோம், அதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக டெஸ்ட் வந்து எல்லாரும் எழுதிருங்க. பார்ப்போம் யார் 50க்கு வந்து 40க்கு மேலே யார் எடுக்கிறீங்க, 45+ மேலே யார் யார் எடுக்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் இந்த எழுதுகிற டெஸ்ட்டு உங்கள் tnpscயில் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? இந்த 500 600 டெஸ்ட்டு நம்ம கூட உள்ள கொஷின்ஸு, இந்த மாடலில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்துடும். எல்லாமே நான் வந்து TNPSC previous question plus book question தான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். ஒரு ரிமைண்டரு. ஸோ டெஸ்ட்டு 10 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 10 மணிக்குள்ள முடிஞ்சிடும். யூடியூப் ஸ்டூடெண்ட், பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக எழுதுருங்க. ஓகேவா? யூடியூப் ஸ்டூடெண்ட், பேட்ச் ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக எழுதுருங்க, வேறு இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து வந்து ரேங்க் லிஸ்ட் வீடியோ நான் சந்திக்கிறேன். ரேங்க் லிஸ்ட் நான் போட போகிறேன். இந்த வாட்டி ரேங்க் லிஸ்ட்டில் வந்து யார் யாரெல்லாம் பேர் இருக்க போது நான் சொல்ல தான் போகிறேன். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் யார் எடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல தான் போகிறேன். அதுவும் வந்து போகுது. ஸோ எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ நான் சீக்கிரம் கொடுக்குறேன். ஓகேவா? இந்திய பொருளாதாரம், ஃபிஸ்கல் பாலிசி, பட்ஜெட் வாங்கின வீடியோ நான் சீக்கிரம் கொடுக்குறேன். ஓகே, ஸோ அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.